அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ஐந்தாம் இடத்தில் குரு இருந்தால் காரகோ பாவனாஸ்தி என்று சொல்கிறார்களே, இது உண்மையா அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு ஒரு வீடியோவில் விளக்கம் கொடுத்துடலாம். நல்லா பார்த்துங்க. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 1, 5, 9ஆம் பாவத்தோட தொடர்பு கொள்ளும்போது அவர் லக்னத்தையும் 9ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் 3 இடத்தையும் தொடர்பு கொள்வார். ஓகேங்களா? புத்திர காரகன் சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். அவர் 5ஆம் இடத்துல இருந்தால் தோஷம் சொல்லப்படுது. அது உண்மையா? அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. சரி, 5ஆம் இடத்துல குரு இருந்தால் தோஷமா? புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானம். இந்த இடத்துல இருந்தால் இது வந்து காரகோ பாவனாஸ்தின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையாலுமே எல்லாருடைய ஜாதகத்திலையும் பொருத்தமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. சரிங்களா? ஜோதிடம் நாளுக்கு நாள் அப்டேட் செய்யப்படக்கூடிய ஒரு மிக உன்னதமான ஒரு கலை. இப்போது எனக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தர், மேச லக்னம், 5ஆம் இடமான சிம்மத்தில் குரு இருக்கு. அப்போது அந்த லக்னத்தினுடைய 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்போது 5ஆம் இடத்துல குரு இருந்தால் தானே காரகோ பாவனாஸ்தின்னு நம்ம சொல்கிறோம். அதனுடைய அர்த்தம் எப்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். அதுக்கு தான் உதாரணத்துக்கு ஒரு மேச லக்னம், 5ஆம் இடத்துல குரு சிம்மத்தில் இருக்கிறார். அப்படின்னா புத்திர காரகன் சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்தில் குரு இருக்கிறதுனால இவங்களுக்கு பிள்ளையே இருக்காது அப்படின்னா நிச்சயமாக சொல்ல முடியாது. நான் சொல்லக்கூடிய இந்த உதாரணம் ஜாதகத்துக்கு கொண்ட நபருக்கு 2 பசங்க, ரெண்டுமே ஆண் பசங்க. அதான் பசங்க 2 பேருமே ஆண் குழந்தைகள் அப்படின்னு அர்த்தம். நல்லா பாருங்க, இந்த 5ஆம் இடத்துல இருக்கிற குரு மட்டும் பாதகம் செய்யாது. அதை தான் நம்ம இந்த கான்செப்டில் சொல்லக்கூடியது. அப்போ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு முதலில் வீடு கொடுத்தவருடைய நிலைமையை பார்க்கணும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கக்கூடிய ஜாதகத்தில் மேச லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சிம்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் வந்து 5க்கு 11ஆம் இடமான மிதுனத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ குருவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து அதே வீட்டிலே புதன் ஆட்சி அடைஞ்ச புதனோட சூரியன் இருக்கிறார். நல்லா பாருங்க. அப்போ சூரியன் போய் அமர்ந்த வீட்டினுடைய அதிபதி வலுவாக இருக்கிறனால இந்த இடத்துல காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுங்க. சரி, அவர் வாங்கின நட்சத்திர சாராதிபதி பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்தினுடைய அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா கேது. இந்த கேது வந்து 12ஆம் இடத்துல குருவுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார். நம்ம சொன்ன அந்த உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்ட ஜாதகம், ஓகேங்களா? அப்போது இந்த அமைப்பில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், குரு 5ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. அவரால் இங்கே தோஷம் இல்லை. அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் அவர் போய் 3ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. 5ஆம் இடத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறாரு. அவரால் இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் 5ஆம் இடமான குருவுக்கு சாரம் கொடுத்தாரு பார்த்தீங்களா கேது, அவர் மீண்டும் போய் 12ஆம் இடமான இன்னொரு, அதாவது குருவுடைய இன்னொரு ஆதிபத்தியம் இல்லை, 9, 12க்கு அதிபதியான 12ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால ஒரு பையன் கண்டிப்பாக நல்ல வாழ்க்கையும், இன்னொரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா காசை விரயம் பண்ணக்கூடிய தன்மையிலையும் அவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள், சரிங்களா? அப்போது இது என்ன காரணம் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா, 5ஆம் இடத்தில் குரு இருக்கிறதுனால மட்டுமே இது நம்ம காரகோ பாவன அஸ்தின்னு எடுத்துக்க முடியாது. அதை தான் இந்த வீடியோவில் சொல்லுவோம். அவருக்கு நட்சத்திரம் கொடுத்தவர், வீடு கொடுத்தவர், அவரை பார்வையுற்ற கிரகம், ஓகேங்களா? அவரோட தொடர்பு கொண்ட கிரகம். இப்போ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட மற்ற ஏதாவது ஒரு கிரகங்கள் தொடர் சேரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே குரு காரகோ பாவனாசி செய்யாது. நல்லா புரிஞ்சுங்க. அதனால் காரகோ பாவனாசிங்கிறது 1000 ஜாதகத்துக்கு ஒரு ஜாதகம் பலகீனமாக இருக்கும். எல்லா வெற்றிற்கும் மேலாக நான் ஒரு விஷயத்தை அங்கே அடித்து சொல்கிறேன். குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்து காரகோ பாவனாஸ்தி செய்கிறார் அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு லக்னாதிபதி பலகீனமாக இருக்கும், பலம் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதனால் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த புத்திரர் சார்ந்த ஒரு கவலை, புத்திரர் சார்ந்த அந்த பிரச்சனை அதெல்லாம் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. எந்த லக்னத்துக்குன்னு தெரிஞ்சும் அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறும். இப்போ நம்ம மேச லக்னத்துக்கு பார்த்துட்டோம், இந்த வீட்டில் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ரிஷப லக்னம் எடுத்துடலாம். 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது வாரிசெல்லாம் இருக்கும், குழந்தைங்கள்லாம் ஆண் வாரிசெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்க நம்மளுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வீட்டில் குரு பகை. ரிஷப லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்களுக்கு குடும்பம்னா என்ன, சூழ்நிலைன்னா என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு எல்லாரோடையும் ஒரு நல்ல பழக்க வழக்கத்தோடு இருப்பாங்க. இது இந்த ரிஷப லக்னத்துக்கு, சரிங்களா? அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா, மிதுன லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது கட்டாயம் இங்கே வந்து குழந்தைகளால் நல்ல முன்னேற்றம் உண்டு, குழந்தைகளால் நல்ல ஆதாயம் உண்டு அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து பாரகோ பாவனாஸ்தி இந்த இடத்துக்கு வேலை செய்யாது. அடுத்து வர பாருங்க கடக லக்னம். இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல குரு நல்ல அவருடைய நட்பு வீட்டில் இருந்தாலும் இந்த வீட்டில் குழந்தைகள் சார்ந்த ஒரு கவலை உண்டு, புத்திரர் சார்ந்த ஒரு பிரச்சனை உண்டு, சரிங்களா? குழந்தைங்களால் அவங்க ஒரு பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
குழந்தைங்களால் ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாகணும். நல்லா கவனிங்க, நான் மேசத்துலேருந்து கடகத்து வரைக்கும் 4 லக்னம் தான் உதாரணம் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரி குருவின் செயல்பாடு மாறுது. ஏன்னா அவர் இருக்கக்கூடிய வீட்டினுடைய அதிபதி மாறும்போது அவருடைய செயல்பாடுகள் மாறதான் செய்யுது. அதனால் 5ஆம் இடத்தில் குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அந்த வீட்டினுடைய அதிபதியும் அவருக்கு நட்சத்திரம் கொடுத்த அதிபதியும் நல்லா அதை நல்ல அமைப்பில் இருந்தால் இது பெரிய அளவில் வேலை செய்யாது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தையும், தன்னுடைய 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தையும், தன்னுடைய 9ஆம் பார்வையாக லக்னத்தையும் பார்த்து இந்த 3 ஸ்தானத்தையும் வலுப்படுத்தி இந்த ஜாதகரை மிக உயர்ந்த உன்னத நிலையில தான் கொண்டு வருவார் தவிர இங்கே அவர் காரகோ பாவனாஸ்தியை கொண்டு வந்து இங்கே செயல்படுத்த மாட்டார். சரி, இப்படி வச்சுக்கோங்க. இதே மேச லக்னம், 5ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, அதே வீட்டில் சனி இருக்கிறாரு, அதே வீட்டில் ராகு இருக்கிறாரு. சரிங்களா? இது 5ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 3ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இவன் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இந்த வீட்டில் குரு ஒரு மிகப்பெரிய பாதகத்தை செய்வார் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். சரிங்களா? அப்போது ஜோதிடத்தில் எதையுமே ஒற்றை வரியை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம வந்து பலன் சொல்ல முடியும். எல்லாத்தையும் நம்ம ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து எப்படி ப்ரெடிக்ஷன் எடுக்கணும்னு மிகப்பெரிய ஒரு கால்குலேஷன் போட்டு அதன் பின்னே நம்ம ஒரு விளக்கத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இன்னொரு உதாரண ஜாதகத்தை பார்க்கலாம். என்னுடைய நண்பருடைய ஜாதகம். அவர் துலாம் லக்னம். அவருக்கு நல்லா பாருங்கள், அவருக்கு துலாம் லக்னம், 5ஆம் இடமான கும்பத்தில் குரு. இப்போ இந்த இடத்துல காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யுதா இல்லையாங்கிறது உங்களுக்கே இந்த வீடியோ பார்க்கும்போது புரிஞ்சிடும். ஒரு உதாரணத்துக்கு நல்ல யோகத்தை கொடுத்துச்சு. இந்த துலாம் லக்னம், லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் லக்னத்திலேயே ஆட்சி. நல்லா புரிஞ்சுங்க, லக்னத்திலேயே அவர் ஆட்சி. 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இந்த குருவோட சனியும் இருக்கிறார். இந்த இடத்துல காரகோ பாவனாஸ்தி வேலை செய்யுமா? செஞ்சிச்சு, குழந்தையெல்லாம் கொடுத்துச்சு, நல்லபடியெல்லாம் அவங்க வளர்ந்தாங்க. ஆனால் அவர் வெளிநாடு போனவர் திருப்பி இந்தியாவுக்கு வரவே இல்லை. அப்பா அம்மா வந்து என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. அப்பா அம்மாவுக்கு தேவையானது உங்களுக்கு என்ன பணம் தானே, பணம் எவ்வளோ நாளும் கொண்டு வந்து நான் தரேன், ஆனால் என்னை இங்கே இந்தியாவுக்கு கூப்பிடாதீங்க, நான் வரமாட்டேன். அந்த லக்னம் துலாம் லக்னம், லக்னாதிபதி சுக்கிரன் அங்கேயே ஆட்சி, அது சர லக்னம், சர வீட்டிலேயே சுக்கிரன் ஆட்சி மூலத்திரிகோணத்தோட. 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு சனியோடைய வீட்டில் சனியோட இருப்பில் சேர்ந்துருக்கு. இங்கே வந்து 2 பேரும் என்னென்னா அடுத்தடுத்த நட்சத்திரங்களில் இருந்து 2 கிரகங்களும் கும்பத்தில் இருந்ததுனால அவர் வெளிநாடு போனார், பணம் நிறைய சம்பாதிக்கிறாரு, கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அவங்க அம்மா அப்பாவுக்கு அங்கேருந்து பணம் அனுப்புகிறாரு. ஆனால் அவங்க அம்மா அப்பாவை வந்து அவர் பார்க்கறது ரொம்ப அபூர்வம். அப்போது இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் வருது. இந்த காரகோ பாவனாஸ்தி என்று சொல்வதா இல்லையா, அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
1000 ரூபாய் சம்பாரிச்சா என்னங்க, சம்பாதிக்காட்டினுங்க பெத்த பிள்ளைங்க அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒன்றா பக்கத்தில் இருந்து பார்க்கணுமே, அவருக்கு அதை பார்க்கலையே. அப்போ இதை காரகோ பாவனாஸ்தின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். பணம் மட்டும் வாழ்க்கை கிடையாது, அவர் கூட இல்லை, இது காரகோ பாவனாஸ்தி தானே, சரிங்களா? அதனால் பொதுவாக நீங்கள் எதுக்காக அந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் இந்த திருமண பொருத்தம் பார்க்க வரும்போது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நினச்சிக்கிட்டு 5ல் குரு இருக்குது சார், புத்தகம் இருக்குமா, 2ல் செவ்வாய் இருக்குது சார், இது பரிகார செவ்வாயா, இப்படி அவங்களே நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்களுக்காகத்தான் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்காக இந்த ஒரு உதாரண ஜாதகத்தோட எனக்கு எக்ஸாம்பிள்ஸ் தெரிஞ்ச ஒரு 2 என்னுடைய நண்பர்கள் இவங்களுடைய ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு நான் வந்து விளக்குனேன். நண்பர்களே, 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் காரகோ பாவனாஸ்தி என்று எடுத்தவுடன் நாம் பலன் சொல்லிட முடியாது, சரிங்களா? அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோவில் உங்களுக்கு அழகாக வந்து விளக்கியிருக்கேன். நல்லா புரிஞ்சுக்குங்க. யதார்த்தமாக எளிமையாக நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.